உற்சவம் இந்த ராமநவமி சேரம் நடப்படும். ஒன்று வந்து ஆகம விதிப்படி கல்யாண உற்சவம், மாலை மாற்றி ஹோமம் வளர்த்து அந்த மாதிரி பண்ணுறது. ரெண்டாவது வால்மீகி ராமாயண உபன்யாசம் அஞ்சு நாளில் ஒரு நாள் சீதா கல்யாணம் நடக்கும். கடைசியாக வந்து பஜனை பத்ததியில் ஒரு ரெண்டு நாள் சீதா கல்யாணம் நடக்கிறது. இப்போல்லாம் வந்து பெரிய பெரிய படம் எடுத்துட்டு டீசர் ட்ரெய்லர்னு விடுற மாதிரி இன்னைக்கு முதல் நாள் ராமநவமி நேற்று முதல் நாள் இன்னைக்கு ட்ரெய்லர் இருக்குது. அந்த கடைசி பஜனை பத்ததி கல்யாணம் கல்யாண உற்சவத்துக்காக இன்னைக்கு ட்ரெய்லர் நடந்திருக்கு. கலியில நாம சங்கீர்த்தனம் தான் ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்கா. தபம் பண்றதோ யாகம் பண்றதோ ஹோமம் பண்றதோ எல்லாராலையும் முடியாது. பக்தி பண்றது ரொம்ப எல்லாருக்கும் ஈஸியா முடியும் அப்படின்றதுனால நாம சங்கீர்த்தனத்தை விசேஷமா சொல்லியிருக்கா. ஸோ அந்த நாம சங்கீர்த்தனத்தோட ராமநவமி உற்சவம் களை கட்டி இருக்கிறவங்க இந்த பசங்கள்லாம் அவ பாடின மாதிரியே குறை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி அவளுக்கு குறை ஒன்றும் இல்லாம இந்த விஜய் மேல மேல அவளுக்கெல்லாம் அபிவிருத்திக்கணும். இதை பண்ணி வச்ச அந்த குரு பூஜைக்கும் பெருமாள் வந்து நல்லா அனுகிரகம் பண்ணி வாழ மேல மேல இந்த மாதிரி இன்னும் பல கோஷ்டியை உருவாக்கணும்னு பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். இந்த குட்டி பையன் அவ்வளோ விடாம எல்லாத்தையும் பாடினான். அது பெரிய ஆச்சரியமா இருந்தது. இந்த வயசுல வந்து எல்லாரும் செல் வச்சு நோண்டின்னு போயிட்டு இருக்கிற காலம் இது. அந்த மாதிரி சமயத்துல இந்த மாதிரி ஒரு குழந்தைகளை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பெருமாள் எல்லாருக்கும் நல்ல பரிபூர்ண அனுகிரகம் கொடுக்கணும். இந்த பையன் ரெண்டு மூணு வருஷமாவே வந்து மிருதங்கம் வாசிச்சுருக்கான். அதனால அவனோட ஞானம் மேல மேல அபிவிருத்தி ஆகணும்னு பெருமாளை பிரார்த்திக்கிறோம். நன்றி.